நம்ம வீட்டு மல்லிகைப்பூ செடி நேற்று யாரும் பெருக்கலை, அதனால் பூத்துருக்கு. அவரைக்காய், வேப்பிலை அதெல்லாம் தானாக முளைஞ்சது. மல்லிகைப்பூச்செடி, சங்குப்பூச்செடி இதெல்லாம் மோஸ்ட்லி கீழே இருந்தது. நான் எல்லாத்தையும் கொஞ்சம் மேலே ஷிஃப்ட் பண்ணிட்டேன். ஒரே இடமா வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா வெயில் கொஞ்சம் வரும்போது வந்து ரோஸ்லாம் நல்லா பூக்குது. அங்கே கீழே ஒரே நிழலாக இருந்துச்சு. பூச மர நிழல் வந்து அதிகம் இருக்கிறதுனால செடி ரொம்ப க்ரோத் வரல. ஸோ அதனால் எல்லாத்தையும் நான் மேலே ஷிஃப்ட் பண்ணிட்டேன். செம்பருத்தி பூத்துருக்கு. Pink and orange, light orange சூப்பராக இருக்குது பார்க்கவே. இதுதாங்க நம்ம மாடித்தோட்டம் அப்டேட். கொஞ்சம் பெருக்கிட்டு இந்த மண்ணெல்லாம் மழை வரத்துங்காட்டி பெருக்கிட்டு எல்லாத்தையும் வாரி செடிக்கு போட்டுட்டு போகலான்னு வந்திருக்கேன். ஸோ இந்த தண்டு கீரையெல்லாம் கொஞ்சம் அறுவடை பண்ணிடலாம். அது அதில் ஒரு ஒரு கீரை இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் அறுவடை பண்ணிட்டு போயிட்டோன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா முருங்கை கிளை பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு முருங்கை மரம் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ஒயருக்கு மேலே போச்சுன்ட்டு வெட்டி போட்டாங்க கரண்ட்டுக்காரவங்க. அது சும்மா கொண்டு வந்து சொருகி வச்சேன். பாருங்கள், துளுத்துடுச்சு. துளுத்து அழகாக மேலே ஒரு முருங்கை மரம் வளர்த்துட்டேன். வெத்தலைலாம் நான் ஊருக்கு போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே போயிடுச்சு தண்ணி ஊற்றாததுனால. ஸோ இப்போ புதுசாக வாங்கி வச்சேன். இதில் தான் நேற்று 6 வெத்தலை எடுத்துகிட்டு போயிட்டு வெத்தலை கேசரி செஞ்சேன். சூப்பராக இருந்துச்சு. ஆனால் பப்பாளி தானாகவே துளுக்குது. இது ஆண் மரமாக பெண் மரமான்னு தெரியல, வளர்ந்த பிறகு தான் தெரியும். சேனைக்கிழங்கு, டிசம்பர் செடி, அதில் பார்த்திங்கன்னா ஒரு தண்டுக்கீரை ஒன்று வந்திருக்கு. இது பச்சை மிளகா, குட்டி பச்சை மிளகா. இது என்ன அறுவடை பண்ணலை, இங்கே பாருங்க பழுக்கட்டோன்னு விட்டுருக்கேன். இது கொடி தக்காளி, குவைத்லேருந்து வாங்கிட்டு வந்தது. சும்மா போட்டு விட்டு வச்சேன், துளுத்துக்கிட்டாரு. ஆனால் இதுலேருந்து ஷிஃப்ட் பண்ணி இதில் கொஞ்சம் மாற்றி வச்சுருக்கேன். எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதிலே பாருங்கள் எவ்வளோ பருப்பு கீரை வருது பாருங்கள். இந்த மாதிரி தாங்க நமக்கு கீரை வந்துட்டு தானாகவே கிடைக்கும். மல்லிகைப்பூ செடி, நம்ம மல்லிகைப்பூ செடியிலேருந்து கட் பண்ணி கட் பண்ணி சொருவுனது தாங்க. அழகாக க்ரோத் வந்திருக்கு பாருங்கள். மணத்தக்காளி கீரை, கற்பூரவள்ளி இதெல்லாம் கீழே இருந்த செடிங்க தான். இது மேலே ஜாடி, இது மேலே வச்சுருந்தேன் பாருங்கள். இதில் கீழே விழுந்து உடஞ்சி செடி போயிடுச்சு. அந்த கட்டையை மட்டும் கொண்டு வந்து சொருகி வச்சு திருப்பி பாருங்கள், அழகாக வந்துடுச்சு. இது வந்து ஸ்டோன் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. அடுக்கு மல்லி, மணத்தக்காளி பாருங்கள், எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று துளுத்துருது, ஏதாவது ஒன்று துளுத்துது. இது அழகு செடி. இது பாருங்கள் புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரையை நான் வேறு ஆன்லைனில் தேடிக்கிட்டே இருந்தேன், ஆனால் கிடைக்கவே இல்லை. நாங்கள் போட்டு போட்டு கிடைக்கவே இல்லை. இது நான் வந்துட்டு புளிச்சக்கீரை வாங்கி கடைஞ்சிட்டு அதனுடைய தண்டை என்ன பண்ணேன், தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். கட் பண்ணிவிட்டு 2 நாள் கழித்து சும்மா சொறி விட்டேன். மழை பெஞ்சிட்டு இருந்த டைமில் சொறி விட்டேன். சூப்பராக க்ரோத் வந்து பாருங்கள், புளிச்சக்கீரை வளர்ந்துடுச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இப்படியும் வளர்க்கலான்றதை இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் வேணால் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு இது வாங்கிட்டு வந்துட்டு இன்னொரு பாக்ஸில் வச்சுட்டேன்னா கீரை சூப்பராக எடுத்துக்கலாம். இது வந்து நாட்டு கொய்யா. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? காய் வருது, பூ வருது ஃபஸ்ட்டு. இது நம்ம கொய்யா. இதுவும் ஊருக்கு போயிட்டு வரும்போது சுத்தமாக இலையே இல்லை. நான் வந்ததுக்கப்புறம் துளுக்க வச்சது தான் இதெல்லாம். இதில் பாருங்கள் பூ வந்திருக்கு, சிகப்பு கொய்யா. இது நம்ம டிசம்பர் செடி. கீழே இருந்து பிடிங்கிட்டு வந்து வச்சேன். 3 க்ரோத் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இதையும் பிடுங்கி வேறு ஒரு ஒரு இதில் வச்சேன்னா சூப்பராக வளரும். மார்கழி மாதத்தில் நிறைய டிசம்பர் பூ பூக்கும். ஆன்லைனில் டிசம்பர் பூ ஆர்டர் போட்டோன்னா டிசம்பர் செடினா இந்த மாதிரி தான் இருக்கணும். ஆனால் கலர் வந்துட்டு வேறு வேறு கலர் இருக்கும், ஒரு ஒரு வெரைட்டி இருக்கும். ஆனால் ஆன்லைனில் ஏமாற்றிட்டாங்க. டிசம்பர் செடினா இந்த மாதிரி தான் இருக்கணும். இது லெமன் ஆரஞ்சு. லெமன் ஆரஞ்சு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் டெய்லி காய் வந்துகிட்டே இருக்குங்க. இங்கே பாருங்கள், நிறைய காய் வரும், நிறைய காய். சின்ன செடி தான், ஆனால் நிறைய காய் வந்துகிட்டே இருக்கும். டெய்லி காய் வந்துகிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் புளிப்பு இனிப்பு எல்லாம் கலந்த மாதிரி நிறைய மொட்டு இருக்குது பாருங்கள். இது எலுமிச்சை. இதை வேறு இதில் மாற்றணும். இது பச்சை மிளகா. பச்சை மிளகா அறுவடை பண்ணிவிட்டு நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க ஷார்ட்டில். அதில் நைட்டு வந்து பிரிக்கும்போது 2 விட்டுட்டு இருக்கேன் போல். இங்கே கொஞ்சம் இருக்குது, சின்ன சின்னதாக இருக்குது. இந்த இருக்கு பாருங்க.
இது சங்குப்பூ தானாகவே வளர்ந்து அது ஒரு கொடியாகவே இதில் பிரண்டையில் போயிட்டு இருக்கு. சங்குப்பூ இலையை கூட வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்லாங்க. சூப்பர், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சங்குப்பூ வந்து டெய்லி கிடச்சிதுன்னா வீட்டில் வளர்த்திங்கன்னா அதில் ஒரு 4 நாள் பறிச்சிட்டு போய் டெய்லி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க சங்குப்பூ. சுகருக்கெலாம் ரொம்ப நல்லது. நான் போகும்போது இதோ இருக்கு பாருங்க, எல்லாத்தையும் பறிச்சிட்டு போயிடுவேன். பிரண்டையும் அறுவடை பண்ணணும். இது அழகு செடி, இதுவும் அழகு செடி. இதெல்லாம் வெளியில் வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசைங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மாடு சும்மாவே இருக்க மாட்டேங்குது. மாடு ஃபுல்லும் கடிச்சிடுது. இன்றைக்கி அழகாக இருக்குன்னு பார்த்தோன்னா மறுநாள் மொட்டையாக இருக்கும். அந்த மாதிரி கடிச்சிடுது. மனசே கேட்காது. நான் எத்தனையோ தடவை நிறைய செடி வாங்கி வச்சுட்டேன். மல்லிகைப்பூ செடியே ஏற்ற முடியல என்னால். இது ஒரு துளசி, செலாடெல்லாம் போட்டு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த துளசி, கருந்துளசி, டெல்லி கனகாம்பரம் எல்லாம் ரோஸ்லாம் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் க்ரோத் வந்து இது பாருங்கள், மொட்டு வருது பாருங்கள். எல்லாத்துலேயும் க்ரோத் வருது. இது சிங்கிள் ரோஸ், இது டெய்லி பூக்கிற ரோஸ். இதுலேயும் மொட்டு வந்திருக்கு. இதெல்லாம் பொக்கே ரோஸுங்க. இதெல்லாம் இப்போ துளிர் வந்துட்டுருக்கு. எல்லாத்தையும் கழித்து விட்டுட்டேன். சில லீஃப்லாம் பார்த்தீங்கன்னா இலை சுருட்டல் மாதிரி வருது. ஆனால் நான் இன்னும் எருவு கொஞ்சம் போடணும், வேப்பங்கரைச்சல் கொஞ்சம் ஊற்றணும், டைம் இல்லை. இது ஆரஞ்சு கலர் ரோஸ். நான் டெய்லி பாப்பாவுக்கு ஒரு ரோஸ் வச்சு விட்டு அனுப்புவேன் காலேஜுக்கு. அவங்களுக்கு ரோஸ்னால் ரொம்ப பிடிக்கும். சின்னவங்க தான் மிஸ் பண்ணுவாங்க, அவங்க வைக்கக்கூடாது, பெரியவங்க வச்சுட்டு போவாங்க. அதான் காலேஜில் வந்துட்டு அவங்கள ரோஸ் பியூட்டின்னு கூப்பிடுவாங்க. ரோஸ் வச்சுட்டு போனால் ரோஸ் பியூட்டி, மல்லிகைப்பூ வச்சுட்டு போனால் என்னன்னு சொல்லுவாங்க, நீங்களே சொல்லுங்கள். இதான் நம்ம மாடி தோட்டம். இந்த கொய்யா பார்த்தீங்கன்னா இந்த செடியில் தாங்க நம்ம கொய்யாக்காய் நிறைய காய்ச்சிது. 10 கொய்யாக்காவுக்கு மேலே காய்ச்சிது. ஊருக்கு போயிட்டு வந்தோடனே ஒரே குச்சி காஞ்சி போய் மொட்டையாக இப்படி தான் இருந்தார். அப்புறம் தண்ணி ஊற்றி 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 திடீர்னு பார்த்தா ஒரு நாள் இலை வந்திருந்தது. பரவாயில்ல உயிர் வந்துடுச்சு அப்படின்னு பார்த்தோன்னே சூப்பராக வளர்ந்துட்டார். எருவெல்லாம் போட்ட பிறகு அப்புறம் சூப்பராக வளர்ந்துட்டார். எனக்கு பிடிச்ச கொய்யா, ஏன்னா அவ்வளோ காய் கொடுத்தாரு. இது வந்து அத்திக்காய், அத்திக்காய் செடி.
ஆனால் இதெல்லாம் வாங்கி வச்ச பிறகு வந்துட்டு சின்னோண்டு கண்ணாக வாங்கி வச்சேன், இவ்வளோ அளவுக்கு வளர்ந்துச்சு. சுண்டக்காய் நம்ம வீட்டு தோட்டத்தில் இருந்ததை பிடுங்கிட்டு வந்து அப்படியே நட்டு வச்சுட்டேன். சின்னதாக இருந்தது, வெறும் குச்சை மட்டும் பிடுங்கிட்டு வந்து நட்டு வச்சேன். சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. செவ்வாழை கீழே வச்சுருந்தது, அது தண்ணி ஹோல்ஸ் போட்டு வைக்காதனால பேஸ்கெட் வந்துட்டு தண்ணி ரொம்பி ரொம்பி செடி அழுகி போன மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஹஸ்பண்ட் ஊர்லேருந்து வந்ததுனால பிடுங்கி வேறு இதில் வச்சுட்டு போயிருக்காங்க. வளருமான்னு தெரியல, ட்ரை பண்ணுறேன். மாங்காய், ஆனால் இவர் ஒரே தடவை பூ எடுத்தார், ஆனால் காய் வரல. இதே அளவுக்கு தான் இருக்கார், ஆனால் லீஃப் வராரு, காயுது, கொட்டுது. இது வந்து கொடி முருங்கை, சின்னதுலேயே காய் வரும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் இதை வாங்கி வச்சுருக்கேன், காய் வருதான்னு பார்ப்போன்னுட்டு. இது வாட்டர் ரோஸ். இது மரம் மாதிரி ஆகும்னு சொன்னாங்க. 2 வச்சுருந்தேன், ஒன்று போயிடுச்சு, ஒன்று செத்துடுச்சு. ஸோ இதுவும் நானும் பூ எப்போ வரும் எப்போ வரும்னு பார்த்துட்ருக்கேங்க. எப்படி பூ பூக்கணும் இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்குது. விரிஞ்சதுன்னா எப்படி இருக்கும்னு தெரியல, நான் விரியும் போது உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். நிறைய மொட்டு இருக்குது. இதுலேயும் பாருங்கள், இதுலேயும் இருக்குது, இதுலேயும் மொட்டு வந்திருக்கு. ஆனால் இதில் கொஞ்சம் வெள்ளைப்பூச்சி வரும். கவனமாக ஆரம்பத்திலே பார்த்து நம்ம இது பண்ணிட்டோன்னாக்கா சூப்பராக வளர்ந்து சூப்பராக பூ கொடுக்கும். நானும் அந்த ரோஸ் எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்னுட்டு ஆர்வமாக பார்த்துட்டு இருந்து எனக்கு மொட்டு வரும்போது தான் பார்த்தேன். ஆனால் விரிஞ்ச பிறகு எவ்வளோ பெருசு இருக்குது, எப்படி இருக்கும்னு பார்க்கணும். நான் உங்களுக்கு காட்டுறேன் வாட்டர் ரோஸ்னால் எப்படி இருக்குன்னு. வாட்டர் ரோஸ் சொல்லி தான் கொடுத்தாங்க. இது இன்சுலின். இன்சுலின் எல்லாமே இப்போ கீழெல்லாம் கொட்டிட்டார். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா பூ வருது, இன்சுலினில் பூ வருது. இங்கே பாருங்க, இன்சுலின் செடியில் பூ வருமானு இப்போ தான் நானும் பார்க்குறேன். இங்கேயும் வருது. இது வெள்ளை இருக்கும். நான் அப்படியே நீட்டாக ஸ்டிக் மாதிரி போனால் அதை அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி இதிலே சொருகி வச்சிடுறது. இதில் ஒரு பூச்சி இருக்கார், ஒரு பூச்சி, கம்பளி பூச்சி ஒன்று இருக்குது. அதான் இலையெல்லாம் கொறிச்சிட்ருக்கு போல்.
இங்கே மஞ்சள், இது டிராகன் ஃப்ரூட்ஸ், வாட்டர் ஆப்பிள், திராட்சை. நம்ம வீட்டு திராட்சை பாருங்க, சூப்பராக. கீழே தான் பெரிய கொடியாக வச்சுருக்கேன் பிளாக் கலர் திராட்சை. இது வந்து க்ரீன் திராட்சை. இது சின்னோண்டு கண்ணாக தாங்க வாங்கினேன். பாருங்கள், அதுங்காட்டி காய் வந்து சின்னதுலேயே காய் வந்து ஒரு கொத்து காய் வருது. ஆசையாக இருக்குது பார்க்கவே. மேலே க்ரோத் நிறைய வருது. இதில் பாருங்கள், இதுலேயும் ஒரு கொத்து பூ வந்துச்சு. ஆனால் காய் வந்துட்டு ஒரு 4-5 தான் இதில் இருக்குது. சூப்பராக இருக்குது. இன்றைக்கி கீரை அறுவடை பண்ணிக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் திருப்பி நிறைய க்ரோத் வந்திருக்கு. ஸோ நம்ம இன்றைக்கி கீரை வந்து பெரட்டலுக்காக வந்து கட் பண்ணிக்கலாம். இங்கேயும் வளர்ந்துருக்கு, வெள்ளைக்கீரை வளர்ந்துருக்கு, மேலேயும் வளர்ந்துருக்கு. இதெல்லாம் இப்போ அறுவடை பண்ணோன்னா மழை பெய்யும் போது வந்துட்டு அடுத்த க்ரோத் எடுக்கும். ஸோ அதில் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம வீட்டு கீரை பாருங்கள். 1 வீக் ஒன்ஸ் நமக்கு வந்துட்டு கீரை நம்ம வீட்டிலே கிடச்சிடுது. நான் இது எல்லா கீரையும் ஒன்றா போட்டு பருப்பு போட்டு பெரட்ட போகிறேன். சூப்பராக இருக்கும், ஃப்ரெஷ்ஷான கீரை.
சம்மர் வெக்கேஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில செடியெல்லாம் வந்து காஞ்சி போயிடுச்சு. அதை ரீஅரேஞ்ச் பண்ணி எல்லாத்தையும் கட் பண்ணி வேறு பாட்டில் மாற்றி வச்சு மேலே கொண்டு போய் ஷிஃப்ட் பண்ணிட்டோம். இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, கஷ்டப்பட்டு நாங்கள் வந்துட்டு மேலே மாடியில் ஏற்றி காஞ்சதெல்லாம் கட் பண்ணி எல்லாத்தையும் செடியெல்லாம் மாற்றி வைக்கிறதுங்காட்டியும் எங்களுக்கு 1 வீக் ஆச்சு. நம்ம ஒன்றும் முழு விவசாயி கிடையாது. எனக்கு ஆனால் செடி வைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஒரு சில சேனல்லாம் பார்த்து தான் நானும் வந்து செடி வைக்க ஆரம்பித்தேன். எப்படியோ பழைய செடிங்கெல்லாம் திருப்பி வளர வச்சுட்டேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் சில செடிங்கள்லாம் இலை சுருங்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கும் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே பூ நிறைய பூக்குதுன்னா நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ணவங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம்.